சிம்பா ஹாய் சொல்லு.
சொல்லுவானே அவன் அழகா சொல்லுவான் ஹாய்.
ஹாய். நெய். ஸோ இது ரெண்டுமே
சூப்பரான நெய் வந்து நம்ம வீட்டிலேயே காய்ச்சக்கூடிய நெய் வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
அம்மாவே காய்ச்சுறாங்க.
ரொம்ப நாளாக ஏமாத்திக்கிட்டே இருந்தோம், நாளையிலேருந்து கண்டிப்பாக கிடைக்கும். பாருங்க, காலையில சூரியன் வந்து உதிக்கிறாரு, எவ்வளோ அழகா வெளியே வராருன்னு பாருங்க. வந்துட்டாரு வந்துட்டாரு வந்துட்டாரு. ஒரு அரை கிலோ அளவுக்கு நமக்கு வந்து அவரைக்காய் கிடைச்சிருக்கு.
சூப்பரான ஒரு பனியில் ஒரு சன்ரைஸ் வியூவோட வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டீ வரலட்சுமி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இப்போ எல்லாம் கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, டேய் ஒன்றையே எங்களால் சமாளிக்க முடியல, இன்னொன்று வேறு வந்துச்சு அப்படின்ட்டு.
அப்படியே என்னோட முப்பத்தஞ்சு வருஷ வாழ்க்கைக்கு போயிட்டேன் நானு.
வா வா வாங்க பார்க்கலாம், வா பார்க்க வாங்க, வா பார்க்கலாம்.
என்ன பார்க்கலாம் என்ன பார்க்கலாம்?
விவசாய பஸ் பார்க்கலாம், விவசாய பஸ் பார்க்கலாம்.
நான் வந்து
அப்பா, அது அப்பா,
எது அப்பா? இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் பாக்குறியா?
ஓ அப்பதான் இப்பதான் தெரியுமா அது உங்க அப்பான்னு? இது இவ்வளவு நாள் தெரியாதா?
ஐயோ.
உங்க சமையலோட ருசியை கூட்ட அம்மா சமையலோட மசாலா வாங்கி சமைச்சு பாருங்க, அதோட சுவையே தனியாக இருக்கும். நம்மளோட வெப்சைட் லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன், வெப்சைட்டில் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். நம்மக்கிட்ட மசாலா, வத்தல், வடகம், ஊறுகாய், முறுக்கு மாவு, அதிர்ச மாவு, சீடை மாவு, இந்த மாதிரி எல்லா வகையான மாவு வகைகளும் நம்மக்கிட்ட கிடைக்கும். வணக்கம், நான் உங்கள் amma samayal மீனாட்சி. என்னடா இது இன்னைக்கு மாடியில் இருக்குன்னு பார்க்குறீங்களா? ரொம்ப நாளைக்கு அப்புறம் சீக்கிரமாக எழுந்து நம்ம வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா பத்து மணிக்கு மேலே தான் எப்போவுமே வீடியோ ஆரம்பிப்போம். இன்றைக்கி காலையிலேயே சமைச்சிட்டு கோயிலுக்கு போகலான் இருக்கோம், அபிஷேகத்துக்கு சொல்லியிருக்கோம். அதுக்காக தான் சீக்கிரம் எழுந்துச்சி எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். சரி பூவெல்லாம் இருந்தால் பறிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். இந்த முத்தலான இதுவெல்லாம் கூட பறிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரைக்காய், இது வந்து ரெட் அவரைக்காய்.
என்னது இருக்குமா? ஆ
இது உரிச்சிட்டு நம்ம வந்து குழம்புல போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
நிறைய இருக்குது அவரை. அது மட்டும் இல்லாமல் பூ நிறைய விட்டுருக்கு.
ம்
அங்கே பாருங்கம்மா, அந்த பக்கம்லாம் பூ விட்டுருக்கு.
ஆ பூ நிறைய தாம்மா இருக்குது.
என்ன
அதை பாரு, உள்ள அதை போய் எப்படி பறிக்கிறதுன்னு தெரியல. அங்கே பாரு கொத்து கொத்தா அவரைக்காய்.
ஆமாம், இருங்க காட்டுறேன் உங்களுக்கு.
ம்
இங்கே பாருங்க, அப்பா நிறைய அவரைக்காவும் இருக்குது. அதையும் அப்படியே பறித்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அம்மா நிறைய கீரை, தக்காளி அதெல்லாம் வந்து போட்டிருக்காங்க.
ஆமாம், தக்காளி எல்லாம் வந்து ஊருக்கு போயிருந்தப்போ நான் அங்கேயே வந்து நாற்று வாங்கிட்டு வந்துட்டேன். வச்சிருக்கேன் பாருங்க எப்படி ஒரு சிலது காஞ்சி போயிருக்கு, மீதியெல்லாம் நல்லா இருக்கு.
சிம்பா ஹாய் சொல்லு.
சொல்லுவானே அவன் அழகா சொல்லுவான் ஹாய் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, கையில சொல்றா, கையில ஹாய்.
ஹாய். வாலில் சொல்கிறாரு பாருங்க. சிம்பா நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க, இருக்கான் பாருங்க. அவரு அவன் பேர் சொல்லிட்டானோ, ஒரே ஹாப்பி ஆகிடுவார், ஜாலியாக சுற்றுவான்.
ஒரே ஹாப்பி ஆயிடுவாரு. அவரை காமிச்சா ஒரே ஹாப்பி ஆயிடுவாரு.
பாருங்க.
போதுண்டா.
ஸோ இங்கே வந்து தக்காளி விதை இது எல்லாமே போட்டிருக்காங்க.
டே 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 டே.
டேய்
இந்த ரெண்டு செடியிலையுமே இந்த அளவுக்கு நமக்கு காய் வந்திருக்கு. மேலேயும் அவரைக்காய் இருக்கு, பறிச்சு வந்துடலாம். இதுக்கு நடுப்புற நம்ம பூவுமே பறிச்சுக்கலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாமந்தி ரோஸு அவங்க வந்துட்டாங்கம்மா.
ஏன் கட்டி போட்ட
பார்த்துங்கம்மா.
இந்த செடி ஏன் காஞ்சுதுன்னு எனக்கு தெரியல, பார்க்கணும்.
இந்த பனி காலத்தில் காலையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கார்டனுக்கு வர்றதோ இல்லை வந்து ஒரு நார்மலான இடத்துக்கு போகிறதோ ரொம்பவே சூப்பராக இருக்கும். அம்மாவுக்கு வேறு சூடாயிடுச்சு உடம்பு. எனக்கு போன வாரம் ஃபுல்லாக, இப்போ அம்மாவுக்கு மாற்றி மாற்றி இந்த பனி வந்து ஆனால் செட்டும் ஆகாது சில பேருக்கு.
ஆமா, அது சூடாயிடும் உடம்பு.
ஸோ இந்த டைமில் ஏதாவது ஒரு ரெமிடி சொல்லுங்கம்மா.
அதான்ப்பா அந்த இது இருக்குல்ல, இஞ்சி இருக்குல்ல,
ஆ சரி, பார்த்து பார்த்து நீங்கள் வெளியே வந்துடுங்க. ஆ
இஞ்சி, அதிமதுரம், அதுக்கப்புறம் துளசி, இது கற்பூரவள்ளி, இது எல்லாமே போட்டு நல்லா கொதிக்க வச்சு கொஞ்சமாக பனங்கற்கண்டு, அப்படி இல்லைன்னா பனங்கற்கண்டு போட்டிங்கன்னா தான் அந்த சூட்டை வந்து தணிச்சிரும்.
ம்.
நல்லா கொதிக்க விடணும். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிங்கன்னா அரை டம்ளர் ஆற வரைக்கும் கொதிக்க வச்சு குடித்தோம் அப்படின்னா தொண்டை வந்து சூப்பராகிடும். இன்னைக்கு நான் அதையும் கொதிக்க வச்சு குடிக்க போகிறேன்.
ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம நாளைக்கு நாளைக்கு தானுங்கம்மா ஹனி ஹனியும் அது கூட வந்து நெய்யா நெய்.
ஆ ஆ ம் நெய்,
ஸோ இது ரெண்டுமே
சூப்பரான நெய் வந்து நம்ம வீட்டிலேயே காய்ச்சக்கூடிய நெய் வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
அம்மாவே காய்ச்சுறாங்க.
ரொம்ப நாளாக ஏமாத்திக்கிட்டே இருந்தோம், நாளையிலேருந்து கண்டிப்பாக கிடைக்கும்.
பொங்கலுக்கு வந்து நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஆமாம்,
ஸோ மேபி இன்றைக்கி இந்த வீடியோ போடும் போதே நான் லிங்க் கொடுக்குறேன். ஆட் பண்ணிட்டேன்னா உங்களுக்கு கிடைக்கும், இல்லைன்னா நாளையிலேருந்து உங்களுக்கு கிடைக்கும்.
பாருங்க எலியோட வேலையை பார்த்தீங்களா என்ன பண்ணி வச்சிருக்கீங்க.
நீங்கள்
இப்படிதாங்க நம்ம செடி வந்து நல்லா வளராது, நல்லா வளர்ந்துரும். பார்த்தீங்கன்னா அந்த தொட்டிக்குள்ள போய் நுழைஞ்சு இங்க பாருங்க, தொட்டிக்குள்ள போய் நுழைஞ்சு அது மண்ணெல்லாம் கீழே தள்ளி கொஞ்சம் மேலேயும் போகலாம். கொஞ்சம் அவரைக்காய் இருக்கு பாருங்க. காலையில சூரியன் வந்து உதிக்கிறாரு, எவ்வளவு அழகா வெளியே வராருன்னு பாருங்க. வந்துட்டாரு வந்துட்டாரு வந்துட்டாரு. நான் ஒரு நாலஞ்சு வகையான அவரை விதை போட்டேன்.
சூப்பராக இருக்கு.
அதுல எல்லாத்துலயுமே ஒவ்வொரு செடி அழகா வந்திருக்கு. இங்க பாருங்க, இந்த அவரை விதை வந்து இது வந்து வேற
ம் இங்கே இருக்கு பாருங்க, டூ த்ரீ டைப்ஸ் ஆஃப் அவரை.
குட்டி செடி தான். இதுல எவ்வளவு காய்ச்சிருக்குன்னு பாருங்க.
இதெல்லாம் மெயின்டைன் பண்ணாமலே இப்படி வளருது.
ஆமா,
ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணல, வச்சு விட்டோம், அதோட தண்ணி ஊற்றுறாங்க, அவ்வளோதான். மருந்தோ இல்லை வேறு எதுவுமே பஞ்சகாவியம் எதுவுமே அடிக்கிறது கிடையாது. அதுக்கே ஒரு நல்ல க்ரோத் இருக்குது.
அது டைமே இல்லைங்க எங்களுக்கு.
ஆமாம், இப்போல்லாம்
அதனாலதான் இந்த ஒரே ஒரு செடி தான். இங்க பாருங்க எப்படி காய்ச்சிருக்கு.
இல்லை. இங்கே பாருங்க, அப்படியே போகுது மேலே.
ஒரு அரை கிலோ அளவுக்கு நமக்கு வந்து அவரைக்காய் கிடைச்சிருக்கு. இங்க வந்து செம்பருத்தி இருக்கு. மல்லியெல்லாம் வந்து முன்னாள் நைட்டே பறிச்சாதான் நல்லா இருக்கும். நான் இப்போ வந்து பறிக்கல அதை. என்னது நித்திய மல்லி, மல்லி செடி எல்லாமே கட் பண்ணி விட்டுருக்கேன். அது வந்து இனிமே வளர ஆரம்பிச்சிடும். தை பிறந்த உடனே மல்லி சீசன் வந்துடும், அப்போ வளர ஆரம்பிச்சிடும். நானும் ஒவ்வொரு தடவையும் இந்த வெத்தலை செடியை வச்சு வச்சு வரவே இல்லை. கிட்டத்தட்ட எத்தனை வருஷமா பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு வருஷமா வைப்பேன், வளரவே வளராது, இப்படியே போயிட்டு இருந்தது. இந்த தடவை ஒரே ஒரு களை வச்சு அழகா வெத்தலை கொடி வந்து போயிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுல இருந்து தான் நான் தம்பிக்கு வந்து கஷாயம் போடுறதுக்கு, அதுக்கப்புறம் வந்து சாமி கும்பிட பறிச்சிட்டு இருக்கிறேன்.
சூப்பரான ஒரு பனியில் ஒரு சன்ரைஸ் வியூவோட வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டீ வரலட்சுமி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க.
அப்படியே
ஆஹா, இன்னைக்கு காலை ரொம்ப ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக எங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது.
இந்த இந்த டீயை என்ஜாய் பண்ணலாம்.
ஆமாம், அதுவும் இந்த இடத்துல இப்படி இங்கே பாருங்க, இதுக்கு மேலே என்ன வேணும்? பா, வியூவை பாருங்க. சூப்பராக ஒரு டீயை குடிச்சிக்கிட்டே இந்த வியூவை பார்த்துட்டு நேச்சரை என்ஜாய் பண்ணலாம். இப்போ உங்களுக்கு வீடியோவில் கம்மியாக தெரியுது பனி, ரொம்பவே நல்ல பனி இருக்குது, அப்படியே பனிமூட்டமாகவே இருக்குது, சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், குடிச்சிட்டு அப்படியே கீழே போகலாம். தம்பி தூங்கிட்டு இருக்கான், அதனால் வரலட்சுமி போயிட்டாங்க. ஏன்னா எழுந்துட்டானா அழுவான், அதனால் அவனுக்கு யாராவது ஒருத்தர் இருக்கணும்.
ஆஹ் அழுவான், அதனால கீழே போயிட்டு
அதுவும் காலையில் எழுந்துக்கும் போது அவங்க அம்மா முகத்தில் முழிக்காமல் அவர் வந்து இதுவே பண்ண மாட்டார். இப்போ எல்லாம் கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, டேய் ஒன்றையே எங்களால் சமாளிக்க முடியல, இன்னொன்று வேறு வந்துச்சு அப்படின்ட்டு.
அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆமாம்.
பயங்கரமா எனக்கு வந்து அவன் எந்திரிச்சானே கண்ணை தொடச்சிக்கிட்டு நேரம் அந்த கிச்சனுக்கு போகும்போது அப்படியே என்னோட முப்பத்தஞ்சு வருஷ வாழ்க்கைக்கு போயிட்டேன் நான். ஏன்னு கேக்குறீங்கன்னா என் பசங்களும் அப்படிதான், ரெண்டுமே எந்திரிச்சோன்னே நேரம் வந்து அடுப்பு அடுப்பு கிட்ட வந்து என்னை பார்ப்பாங்க.
ஆமாம்,
பார்த்துட்டு தான் அடுத்த வேலையே செய்வாங்க அவங்க.
நான் இன்னி வரைக்கும் அப்படிதான்,
கண்ணை மூடிக்கிட்டே வேற வருவானுங்க.
அதே மாதிரியே பண்றான் இவன்.
அது அது வந்து இனம் புரியாத ஒரு சந்தோஷம், இப்படி எல்லாம் நடக்கிறது அப்படின்னு, பசங்க இப்படி எல்லாம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இனம் புரியாத ஒரு சந்தோஷம். இந்த சந்தோஷத்தை நீங்க யாரெல்லாம் அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம பிள்ளைங்களுக்கு ஆரம்பத்துல இருந்து சொல்லி கொடுத்து ஒவ்வொரு விஷயத்தையும் வளர்க்கும் போது அவங்க அதை அப்படியே பழகிடுவாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் ஆஹ் சொல்லி கொடுக்கல.
ஆனா இதை நம்ம சொல்லியே கொடுக்கல அவனுக்கு, இது நாங்க சொல்லி தரலங்க.
ரமேஷ் வந்து பண்ணுவாப்ல, எந்திரிச்சு நேரம் மேல இருந்து கீழே வருவாரு, என்னை பார்த்துட்டு அதுக்கப்புறம் போய் குளிக்க போவாரு. இது வந்து ரமேஷும்
ஆனா இவன் வந்து பாத்தீங்கன்னா எப்படி அது இந்த பழக்கம் வந்ததுன்னே எங்களுக்கு எங்களுக்கு தெரியல. அப்படியே ஆச்சரியமாயிடுச்சு எங்களுக்கு.
எனக்கெல்லாம் வந்து அப்போ அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கும், எப்படி இருக்குது பாரு இந்த பையன் அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமா இருக்கும் எனக்கு. ஆஹ் ஆமா.
அதாவது அந்த ஒரு ரெண்டு நிமிஷம் அவங்க அம்மாவை பார்க்கணும், அவ்வளோதான்.
ஆனா எந்திரிச்ச உடனே நேரம் அவங்க அம்மாட்ட போயிட்டு அவ எங்க, அப்பா எங்க, இந்த கேள்வி.
ஆமா. ம் நாங்கள் இல்லை கோயம்பேடெலாம் போயிட்டோன்னா அது ஒரு கேள்வி கேட்டுருவார். ஆனால் காலையில் எந்திரிக்கும் போது அவங்க அம்மா முகத்தில் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கண்டுக்கவே மாட்டான், பாட்டுன்னு ஜாலியாக எங்கள் கூட சுற்றிட்டு இருப்பான். சூப்பராக இருக்குது இன்னைக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எங்கம்மா ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குமரஞ்சாவடியில் நம்மளுடைய நம்ம வந்து ஒரு பூஜைக்கு சொல்லியிருக்கோம் கோவிலுக்கு.
ஆஹ்
அங்கே வந்து ஒரு அங்காளம்மன் கோவில் இருக்குது. நான் லொக்கேஷன் வேணால் கொடுக்குறேன் உங்களுக்கு.
அது உள்ள வாராகியும் இருக்காங்க.
ஆமாம், வாராகி, அப்புறம் வந்து அங்காளம்மன் வந்து படுத்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். நல்லாயிருக்கும் அந்த கோவில் சூப்பராக. நான் லொக்கேஷன் கொடுக்குறேன், நீங்கள் அந்த பக்கம் இருந்தீங்கன்னா மாங்காடெலாம் வரீங்கன்னா இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அந்த அக்காவுடைய நம்பரும் கொடுக்குறேன். ஸோ நல்லா வந்து ஒரு பூஜை சூப்பராக பண்ணி தருவோம். நாங்கள் அங்கே தான் வராகி பூஜைலாம் அந்த கோயிலில் தான் பண்ணுவோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னைக்கு காட்ட முடியாது, ஏன்னா நான் இந்த வீடியோ காலையிலே எடிட் பண்ணி போட்டுருவேன். எங்களுக்கு பத்தே காலுக்கு அபிஷேகம், ஆனால் தான் இன்றைக்கி காலையிலே சீக்கிரமாக. ஆ சரி ஓகே. சரி டீயும் குடிச்சிட்டு அப்படியே இது எல்லாமே எடுத்துகிட்டு கிளம்பலாம்.
ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி நம்ம மாடியில் வந்து நான் காமிச்சிருப்பேன், கிழங்கு வந்து இவ்வளோ வந்திருக்கு. பராமரிப்பே இல்லாமலே நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு முக்கால் கிலோவுக்கு மேலே இந்த கிழங்கு வந்திருக்கு. புடிக்கருணை இது. இங்கே வந்து சேப்பங்கிழங்கு, அப்புறம் ராசவள்ளி கிழங்கு, இது எல்லாமே இங்கே இருக்குது. இது இன்னொரு நாளைக்கு சமைச்சிக்கலாம். இன்றைக்கி நான் மாடியில் பறித்த அவரைக்காய் பொரியலும் இந்த புடிக்கருணை குழம்பும் வைக்க போகிறேன். அது இல்லாமல் நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா புதுசாக பூசணிக்காய் மால்ட் இருக்குது, அதுக்கப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு மால்ட் இருக்குது, அதுக்கப்புறம் தானிய தானிய இட்லி இருக்குது, அதுக்கப்புறம் கருப்பு கவுனி கஞ்சி மாவு இருக்குது. இது பார்த்திங்கன்னா நமக்கு சக்கரவள்ளி கிழங்குல பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து இதில் இருக்குது. நல்ல ஜீரண சக்தியும் கொடுக்கும். கண்ணுக்கும் ஸ்கின்னுக்கும் வந்து இதில் ரொம்ப நன்மைகள் இருக்குது. கண் பார்வை வந்து நல்லா இருக்கும். இதை ரெகுலராக நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு சக்கரவள்ளி கிழங்கு அவிச்சு கொடுத்தா உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. அப்படி இல்லாமல் நம்ம இந்த மாதிரி மால்ட்டா கொஞ்சமாக பால் எடுத்து அதில் கொஞ்சம் கலக்கிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் பாலை ஊற்றி நல்லா ஆற்றி கொடுத்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதயத்துக்கு வந்து அவ்வளோ நல்லது.
கொழுப்பு சக்தியை வந்து உங்களுக்கு குறைக்கும். இதுலேயும் இம்யூன் சிஸ்டமும் இருக்குது. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. ரெகுலராக நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபைபர் கண்டென்ட், அதாவது நார்ச்சத்து வந்து ரொம்ப அதிகம்.
ஆமாம்,
ஸோ இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக எடுக்கும்போது உங்களுடைய பேட் கொலஸ்ட்ரால் எல்லாம் கம்மியாகும்.
நம்ம இந்த பூசணிக்காய் கொடுத்தா கண்டிப்பாக குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. சக்கரவள்ளி கிழங்கு கூட வேக வச்சு கொடுத்தா சாப்பிட்ருவாங்க, வேறு மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம மால்ட்டா வந்து ரெடி பண்ணும்போது பாலில் கலந்து கண்டிப்பாக கொடுத்துடலாம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு வயசு குழந்தையிலேருந்து அறுபது வயசுக்காரங்க வரைக்கும் இதை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இட்லி வந்து நான் தனியாக அவங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன் தானிய இட்லி. இதில் என்னெல்லாம் சேர்த்துருக்கேன் அப்படின்னு பார்த்தா கருப்பு கவுனி, செகப்பரிசி, நார்மல் அரிசி, உளுந்து, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சரிசி, கம்பு, சோளம், அதுக்கப்புறம் இந்த திணை திணை சாமை, இந்த மாதிரி அரிசி எல்லாமே சேர்த்துருக்கேன் இதில். அதனால இந்த இட்லி ரொம்ப வந்து ஹெல்த்தியான ஒரு இட்லி தான். காலையில் நீங்கள் இட்லியாகவும் ஊற்றிக்கலாம். தோசை ஊற்றும் போது இதில் கொஞ்சம் கொரு கொருன்னு இருக்கும். வேணும்னா கொஞ்சம் அரிசி மாவு கலந்து தோசையும் ஊற்றிக்கலாம். இது இந்த கஞ்சி பார்த்திங்கன்னா நம்ம வந்து என்னெல்லாம் சேர்த்துருக்கோம், கருப்பு கவுனி அரிசி, செகப்பரிசி, அதுக்கப்புறம் நம்ம வந்து கொள்ளு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம சேர்த்து பண்ணியிருக்கோம். நீங்கள் இதை டெய்லி ஒரு கப் ஒரு டம்ளர் எடுக்கும் போது நல்லா வந்து நம்ம கொலஸ்ட்ராலையும் குறைச்சி ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும் உடம்பு.
சூப்பர்.
வாங்க நம்ம சமைக்க போயிடலாம்.
சமைக்க போயிடலாம், ரொம்ப டைம் ஆயிடுச்சு. வேணுன்றவங்க கண்டிப்பாக எல்லாருமே வாங்கிக்கோங்க.
நம்ம இது எல்லாமே நம்ம வெப்சைட்டில் புதுசாக வந்து நம்ம வந்து ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு யாருக்காவது தெரியல அப்படின்னா வெப்சைட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம்.
அப்படி இல்லைனாலும் நம்ம வாட்ஸ்அப் நான் கால் பண்ணிங்க அப்படின்னா நம்ம டீம் வந்து உங்களுக்கு என்னன்றதை கைட் பண்ணிடுவாங்க.
ஆ
இங்கே பாருங்கள், பால் கொதிச்சுட்டு இருக்கு. இங்கே வரலட்சுமி வந்து கஞ்சி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இன்றைக்கி ரொம்ப குயிக்காக எல்லாமே பண்ணணும். ஏன்னா பத்தே காலுக்கு பூஜை அப்படின்றனால இப்போ வந்து செவன் தேர்ட்டி ஆகுது. தம்பி எழுந்துட்டான்னு நினைக்கிறேன். Hi, good morning.
இப்போ வீடு ஃபுல்லாக கிறுக்க ஆரம்பிச்சிட்டாரு நம்ம ஆளு.
ஆமாம், இங்கே பாருங்க, அவனே சொல்லுவான், அப்பா நான் இங்கே கிறுக்கிட்டேன். இந்த பாருங்க, பட் இதை வந்து நாங்கள் வந்து இங்கே பாருங்க எல்லா இடத்துலையுமே எழுதி வச்சுருப்பான்.
அம்மா ஏபிசிடியை சொல்லுமா.
நாங்கள் வந்து அதை அவனுக்கு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணல. ஏன்னா இப்போ எப்படியோ பெயிண்ட் பண்ண போகிறோம் அதனால். ஆனால் போர்டும் வாங்கி கொடுத்துருக்கோம், அதுலேயும் அவன் எழுதுறான். சம்டைம்ஸ் இங்கே வந்து எழுதிடுறான். இன்னும் கொஞ்ச நாளில் புரிஞ்சுப்பா இல்லைப்பா ஆ அப்படின்னு சொல்லிப்பார். சூப்பர். போலாங்களாமா?
அந்த குக்கருமா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டிருக்கேன். முதல்ல இந்த சம்பா ரவையை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம்.
இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நெய். இன்னும் வந்து பேக்கேஜிங் ரெடி ஆகலை, அதனால் வீட்டுக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் நம்ம. இது வந்து நம்ம சாம்பிளுக்காக காய்ச்சினது. கீழே நம்ம ரெடி பண்ணுறதுக்காக தனியாக வச்சுருக்கோம். அப்பா
எப்படி பார்த்தீங்கன்னா நெய்யினா இப்படி மணல் மணலாக இருக்கணும். இதை பாருங்க,
வேறு லெவலில் இருக்குது.
வேற லெவலில் இருக்குப்பா நம்ம நெய்.
அங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்களேன்.
அடியில் வந்து அந்த மணல் மணலாக நொய் மாதிரி நிற்கணும், மேலே வந்து இப்படி இருக்கணும். இதுதான் சூப்பரான நெய். ரெண்டு டம்ளர் போட்டிருக்கேன். இந்த ரெண்டு டம்ளருக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு. இதை கழுவிக்கலாம். இந்த சம்பா ரவைக்கு சேர்த்து நம்ம வந்து பாசிப்பருப்புலேயே உப்பு சேர்த்துடலாம் பொங்கலுக்கு. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இப்படி குட்டி ஸ்பூனில் பெருங்காயம் சேர்த்துக்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் கொஞ்சமாக இந்த நெய் இதில் விட்டுருவோம். அவ்வளோதான். மூடி பாசிப்பருப்பை ஒரு விசிலில் ஆஃப் பண்ணிடணும். அப்போ தான் வந்து நம்ம சம்பா ரவை சேர்த்து பண்ணும்போது நல்லாயிருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பொடிக்கரணை குழம்புக்கு கடுகு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் வெந்தயம். அதுக்கப்புறம் இங்கே வெங்காயம் வந்து நாலு வெங்காயம் நாலு வெங்காயம் இப்படி அரைச்சி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துடலாம். குழம்புக்கு பார்த்திங்கன்னா ஒன்றரை ஸ்பூன் நான் உப்பு போடுறேன், கல் உப்பு. நீங்கள் கம்மியாக வச்சிங்கன்னா கால் டீஸ்பூன் அரை ஸ்பூன் அந்த மாதிரி போடுங்க. நான் வந்து எட்டுலேருந்து பத்து பேருக்கு வைக்கிறேன், அதனால் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு பூண்டு, ஒரு ஆறு தக்காளி அரைச்சி இப்படி ஊற்றிடலாம் நம்ம. இது நல்லா வதங்கணும். இதுலேயே கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்து போனோமோ. அத்தையை எப்படி அடிக்கலாம் நீ?
அதாவது யாரையாவது அடிச்சிட்டான் திட்டிட்டானா அவனே வந்து சொல்லிடுவான், நான் வந்து திட்டிட்டேன், நான் வந்து அவங்கள அடிச்சிட்டேன், நான் வந்து இதை சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து ஒத்துப்பார்.
உண்மையை சொல்லிடுவார் புள்ள.
நான் வருவேன் எங்கேயாவது வெளியே போயிட்டு, அப்பா நான் வந்து வீட்டுக்கு போக சொன்னேன். ஏன்டா சொன்னேன்? நான் கீழே அவங்கள வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டேன் அப்படின்ட்டு.
அத்தைய நான் அச்சிட்டேன், இங்கேருந்து இப்படி அச்சிட்டாராம்.
அச்சிட்டு
ஆ
கீழே வந்து ஒருத்தங்க இருக்காங்க, அவங்ககிட்ட பேசிட்டு இருக்காரா?
அம்மா எந்த கோயிலுக்கு போகிற அத்தை கிட்ட சொல்லு. அப்படியே இந்த இங்கே இருக்கிற செடிக்கெல்லாம் இங்கே சமைக்கும் போதே அப்படியே கொஞ்சம் தண்ணி ஊற்றி விட்டுருவேன். செடியை வச்சு அழகாக இப்படி வளைச்சி கட்டி வச்சுருக்கேன். வச்சு ஒரு நாலு நாள் தான் ஆகுது, மேலே துளுக்குது பாருங்க. Money plant.
என்னப்பா? ஐயோ, என்னது?
இது
எதுமா அது? வந்து பார்த்தோன்னா செஞ்சு கொடுக்க சொல்கிற அம்மாவை இன்னைக்கு, ஓகேவா?
என்னது இந்த செடியை காட்டுப்பா. இந்த செடி பார்த்திங்கன்னா நமக்கு அழகாக ஒரு பூ வந்து அந்த பூ கீழே சாயறதுங்காட்டியுமே அடுத்த பூ வந்து வருது. அதாவது இங்கே இலை வருது. இது வந்து நல்லா மலரும் போது இந்த பூ வந்து இன்னொன்று இந்த சைட்லேருந்து வரும். வந்து இது கீழே சாயறதுக்கு முன்னாடியே அந்த பூ வந்து இப்படி மொட்டு வச்சிரும். நான் இப்போ ஒரு ஒரு மாதமாக இதை நோட் பண்ணிகிட்டே இருக்கிறேன். கரெக்டாக அப்படி தான் இருக்குது. இது வந்து எங்கே வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா ஊட்டி போனப்போ நம்ம வந்து இறங்குற வழியில் ஒரு செடி கடை இருந்தது, அங்கே வாங்கின செடிங்க.
என்னதுமா அது? என்னது அது? ஆ, இது பேர் என்ன? டைனோசர். தெரியுதா? டிவி பார்த்தா கடிச்சிருன்னு சொல்லிட்டு பார்க்கக்கூடாது. ஆமாம்.
ஆனால் ஈசார் பாஸ் மட்டும் பார்க்கலாம்.
ம், ஈல்ஸ் அந்த பஸ் பார்க்கவே கூடாது. ஓக் ஆ
கூடாது
புரியல.
கூடாது டிவி போட்டு கூடாது.
ஆ, டிவி போடக்கூடாதா? பார்க்கக்கூடாது.
என்னென்ன பண்ணக்கூடாதுமா? என்னென்ன பண்ணக்கூடாது?
யாய் பார்க்க கூடாது, ரெசிபி பார்க்க கூடாது.
அவனுக்கு வந்து என்னன்னா, அவன் ரொம்ப நேரம் வந்து அந்த இப்போ ஃபோன் பார்க்க ஆரம்பிச்சிட்டான். முடிஞ்ச அளவுக்கு அதை குறைக்கிறோம். ஏதாவது நம்ம சொன்னோன்னா இந்த மாதிரி வந்து டைனோசர் வந்து உன்னை கடிச்சிரும், டைனோசர் தூக்கின்னு போயிடும், அதனால் அதெல்லாம் பார்க்காத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் புத்தி வச்சுருக்கோம். இல்லைன்னா அடங்க மாட்டான்.
ஆனாலும் ஆறு மணி ஆனால் எனக்கு கண்ணு தெரியாதுன்ற மாதிரி ஆறு மணி ஆனவுடனே அவ வா வா ரூமுக்குள்ளே போகலாம், வா வா மேலே போகலாம், முச்சிட்டிங்களா வேலை முச்சிட்டா வாங்க அப்படின்னு கூப்பிடுவார்.
ம் ம் இது ஹீல்ஸ் அந்த பஸ் பார்க்கணும், வீல்ஸ் அந்த பஸ் பார்க்கறதுக்கு.
ஆமாம்,
இங்கே என்னங்கம்மா இது?
இதான் புடிக்கரணப்பா வெந்துருச்சு.
ஆ,
பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம்.
எப்படி எப்படி கூப்பிடுவ?
அவாவை எப்படி கூப்பிடுவ?
பார்க்கலையா?
என்ன என்ன எப்படி கூப்பிடுவ அவாவை?
வா வா வாங்க பார்க்கலாம், வா பார்க்க வாங்க, அவ பார்க்கலையா?
என்ன பார்க்கலாம் என்ன பார்க்கலாம்?
என்ன பார்க்கலாம்
விவசாய பஸ் பார்க்கலையா? அவ விவசாய பஸ் பார்க்கலையா?
அப்படி அப்படின்னு போய் கூப்பிடுவாரு ஆறு மணிக்கு. அதனால ஏன்னா நாங்கள் வந்து போட மாட்டோம், நானும் திட்டுவேன், வரலட்சுமி திட்டுவாங்க. அவனா ஐஸ் வச்சு அவர் ஏமாத்திடுவாரு. அதனால அப்படியே வீல்ஸ் அந்த பஸ் பார்க்கலாம் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு போவார். அப்படியே
சிரிக்குது பாரு.
என்கிட்ட கேக்குவாரு.
சிரிக்காதடி கேடி.
வாலு வாலு.
ஔ ஔ.
ஓ ஓ.
ஔ ஔ.
என்னென்ன பொங்கல் வரப்போகுது?
மாட்டு பொங்கல், தை பொங்கல்,
அப்புறம் வேற என்ன பொங்கல் வரப்போகுதுமா? வேற என்ன பொங்கல் வரப்போகுது சொல்லு சொல்லு.
ரோட்டு பொங்கல்.
பாருங்க, இப்படி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம குழம்பு மிளகாத்தூள் ஒரு நாலு ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் இந்த புளிக்கரண்டை நல்லா உரித்து எடுத்து வச்சுருக்கோம், இதையும் சேர்த்துருவோம். நல்லா காயெல்லாம் வெங்காயம் தக்காளி எல்லாமே வதங்கினதுக்கப்புறம் ஒரு நூறு கிராம் அளவுக்கு புளி வந்து இதில் கரைச்சி ஊற்றுறேன். நம்ம முன்னாடியே வந்து நல்லா புளியை ஊற வச்சிட்டோம் அப்படின்னா கரைச்சி ஊற்றும் போது கொஞ்சம் நல்லா திக்காக சக்கை ஃபுல்லாக நம்ம வந்து கரைக்க முடியும். பாருங்கள், இந்த ஒரு விசில் போட்டு ஆஃப் பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் இன்னொரு நான் வந்து ஃபஸ்ட்டு இதில் ரெண்டு ஜக்கு ஊற்றினேன். இதில் வந்து ஒரு அழாக்குக்கு ஒரு ஜக்கு ஊற்றினா கரெக்டாக இருக்கும். டம்ளரில் ஊற்றுறீங்கன்னா அதே டம்ளரில் ரெண்டே கால் தண்ணி ஊற்றணும். நம்ம எதில் அளக்கிறோமோ அதில் ரெண்டே கால் தண்ணி ஊற்றணும்.
என்னதுங்கம்மா அது? என்
இதுவுமா பொங்கல், சம்பா ரவை பொங்கல்.
ம் ஓகே.
இப்போ இதை மூடிட்டு நம்ம வந்து வெயிட் போடக்கூடாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவரைக்காய் பொரியல் பண்ணிக்கலாம். நம்ம மாடியிலேருந்து பறித்த அவரைக்காய் மட்டும்தான் போடுறோம். இங்கே வச்சுருக்கோம்பா, இந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள்.
ஆ
கடுகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதில் வெங்காயம், அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, இதில் இந்த அவரைக்காவும் சேர்த்துடலாம். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு. அதுக்கப்புறம் இதில் நான் குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்க்க போகிறேன். இந்த பொரியலுக்கு ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள், ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி. நல்லா இந்த மாதிரி கலரிட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். இங்கே பாருங்கள், பொங்கல் வந்து எப்படி ரெடி ஆகிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் கொஞ்சம் வேகணும், வேகட்டும். குழம்பு அப்படியே மீன் குழம்பு வாசனை வரும். எப்பவுமே புடிக்கரணை குழம்பு பண்ணும்போது இந்த மாதிரி அரைச்சி விட்டு பண்ணிங்கன்னா வெங்காயம் தக்காளியே சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மூடி வைப்போம் ஒரு ரெண்டு நிமிஷம்.
பச்சை கருவேப்பிலை சேர்த்துருக்காங்க அம்மா.
ஆமாம் ஆமாம் பொங்கல் வந்து இதை பாருங்க, இது வந்து ஆறினவுடனே நமக்கு நல்லா திக்காயிடும். அதனால இந்த பக்குவத்தில் இறக்கினீங்கன்னா தான் சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், அவரைக்காய் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஃப்ரெஷ்ஷாக பறிக்கிற தொட்டு சீக்கிரமாகவே உங்களுக்கு வெந்துடும். இதில் வந்து கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். நடுவில் வைக்கிறது எப்பவுமே இது சரியா அனல் சேரவே மாட்டேங்குது. வந்து தண்ணி வத்திருச்சு. இதில் வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். வந்து சட்னிக்கு அதுக்கப்புறம் இப்போ பொங்கல் தாளிக்க கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நெய் வந்து மேலே ஊற்றிக்கலாம் நம்ம. அது எண்ணெய் காயட்டும். இப்போ இதில் வந்து தேங்காய் கொஞ்சமாக, குழம்புல வந்து கடைசியாக தேங்காய் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஸ்பூனு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம மிளகு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி, அடுத்து இதில் முந்திரி, இதில் பெருங்காயம் கொஞ்சம்,
வரலட்சுமி வந்து அக்காவுடைய சுனிதா அக்காவுடைய பேக்கிங் கிளாஸ் போனோன்னு சொல்லி லாஸ்ட் டைம் போகிறப்ப பேசியிருந்தோம். ஆனாலும் இந்த வீக் இருக்கான் கூப்பிட்டுருந்தாங்க. ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீக்கு நம்ம இவங்க ரெயின் ட்ராப்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, சேரிட்டி ஃபவுண்டேஷன், அவங்க வந்து நம்மளை இன்வைட் பண்ணியிருக்காங்க.
நெய் மேலே கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம்.
ஓகே,
காலையிலேயே டிஃபனும் குழம்பெல்லாம் வச்சாச்சு. சாதம் மட்டும் மத்தியானம் வந்து வடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா சம்பா ரவை பொங்கல் பண்ணியிருக்கோம், தேங்காய் சட்னி பண்ணியிருக்கோம், புடிக்கரணை வச்சு குழம்பு பண்ணியிருக்கோம், அவரைக்காய் மேலே விளைஞ்ச அவரைக்காவை வச்சு நம்ம வந்து பொரியல் பண்ணியிருக்கோம். அவரைக்காவும் மேலே விளைஞ்சது, புடிக்கரணையும் மேலே விளைஞ்சது. இந்த மாதிரி எப்பயாவது ஒரு நாள் போகும்போது நமக்கு மேலே இருக்கிற காய்கறி எடுத்து சமைக்கும் போது பயங்கர ஹாப்பியாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சுன்னா ஒரு மாதம் கழிச்சு நம்ம மேலே கத்திரிக்காய், வெண்டைக்காய் இதெல்லாமே பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. இந்த எலி தொல்லை தான் எங்களால் தாங்கவே முடியல. நான் வந்து கிளி
அது அப்பா.
எது அப்பா
அது
அது அனிருத்து.
இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இத்தனை வருஷ இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இப்போதான் பார்க்குறியா?
ஓ, அப்போதான் இப்போதான் தெரியுமா அது உங்கள் அப்பானே? இது இவ்வளோ நாள் தெரியாதா?
ஐயோ.
ஐயம்மா.
கேப்பாரு, அம்மா அதுல இருக்கிறது யார் யார் இருக்காங்க அப்படின்னு கேட்பாரு.
அதுக்கப்புறம் யார் இருக்கா?
சத்தியப்பா.
அப்புறம் வேற யார் இருக்கா?
தாத்தாக்கா.
அப்புறம்
அப்புறம் ஆஷன்
ஆசன தாத்தா.
வாசனு தாத்தா.
தாத்தா. அப்புறம் யார் இருக்கா?
வாசன்.
வேற யாரு?
வாசனா.
வேற யார் இருக்கா?
ஸ்ரீ இருக்கு.
அப்புறம் வேற யார் இருக்கா?
அவங்க சீக்கிரங்க.
யோகன் இல்ல அது.
யோங்க அவங்க தெரியலையா உனக்கு?
யோகன் இல்ல அது
யார் அது?
யார் இது?
ஓகன்.
ஏ பாப்பா ஸ்ரீ அது.
அது பாப்பா ஸ்ரீ.
அப்புறம் வேற யாரு வேற யார் இருக்கா அதுல?
பாப்பா ஸ்ரீயை தூக்கி வச்சிட்டு இருக்காங்களே, அவங்க யாரு? அவங்க யாரு தெரியல.
நடிக்கும் நடிக்கும்
தெரியும் தெரியும் எல்லாம்.
தெரியும்.
யாருன்னு சொல்லு.
யாரு
ஆ ஆ என்னடா இது?
யார் அது? யாரு?
ம்
ஆக்டிங்கு ஆக்டிங்க போடுவ நீ.
இன்னைக்கு காலையில் நம்ம வந்து லஞ்சும் டிஃபனும் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் மால்ட் எல்லாமே வந்து பூசணி மால்ட்டு, அதுக்கப்புறம் இது கிழங்கு என்னப்பா சக்கரவள்ளி கிழங்கு மால்ட்டு, இங்கே வந்து கவுனி அரிசி கஞ்சி, இங்கே வந்து பார்த்திங்கன்னா மில்லட் இட்லி, இது எல்லாமே ரெடி ஆயிடுச்சு.
சக்கரவள்ளி கிழங்கு.
நீங்கள் எது வேணுமோ அதை வெப்சைட்டில் பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் போட்டுக்கோங்க. சூப்பரான இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபேஸ்புக்ல ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி,
ஸோ அடுத்த சூப்பரான வீடியோவில் நாங்கள் உங்களை மீட் பண்ணுறோம். Thank you so much.
thank you so much.
Bye. <laughs>